மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய பணப்புழக்கம் பரவாயில்ல, கையில் பணம் தனம் இருக்கும். இன்னொரு பக்கம் உங்களுடைய இரண்டாம் அதிபதி செவ்வாய் 8 இருக்கிறது. இது வரைக்கும் யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்து இருக்குது, அதை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு இல்லை நினைக்கிறவங்களுக்கு, அல்லது கணவன் மூலமாக பணம், மனைவியின் மூலமாக பொருள் வரவு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக இந்த வாரத்தில் யாருக்கெல்லாம் வராத பணங்கள் எதெல்லாம் இருக்கோ, pension, PF, gratuity, arrears, insurance, இந்த பணங்களெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. நீங்கள் லைஃப்பில் யாரெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் உண்டு. எதிர்பாராத பயணம், பயணத்தால் மகிழ்ச்சி, சந்தோஷம், நன்மைகள். குறிப்பாக வேலையின் நிமித்தமான அந்த பயணம் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. யாரெல்லாம் சிறுதொழில் சுயதொழில் பண்ணுறீங்களோ உங்களுக்கு பிஸ்னஸ் பரவாயில்ல. உறவுகளால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு நீங்கள் உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அதுவும் இல்லாமல் அத்தனை விதமான கம்யூனிகேஷனையும் நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் உங்களுடைய இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள், சர்வீஸ்க்குரியவர் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். வேலையில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்குது. எந்த பெரிய நீங்கள் ஜாபில் இருந்தாலும் உங்களுக்கு அந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்குது. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு பரவாயில்ல, வருமானங்கள் இருக்குது, பட் பெரியசாக கெயின் இருக்குது அப்படிங்கிற சுச்சுவேஷன் இல்லை. உங்களுடைய மேரிட்டல் லைஃப் ஒரு பக்கம் நல்லா இருந்தாலும் இன்னொரு பக்கம் 8ஆம் இடத்துல செவ்வாய், கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படும். இந்த வாரத்தில் பெருசாக யாரெல்லாம் தொழில் முனைவோராக இருக்கீங்க, இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கீங்க, அல்லது ஒரு பிஸ்னஸ் மேக்னட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் இந்த வாரம் பரவாயில்ல. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் நீங்கள் யாரெல்லாம் கவர்மெண்ட்டால் ஏதாவது காரியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருந்தீங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் நல்ல விதமாக மெயின்டைன் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் முருகனையும் குறிப்பாக பெருமாளையும் நல்ல வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் குறையும். இறை அருளால் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் கூடும். நன்றி, வணக்கம்.